வணக்கம் உறவுகளே. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ ஈசிஆரில் தான் நிற்கிறேன். ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு உரங்கட்டி நிப்பாட்டிருக்கோம் பார்த்தீங்களா. நம்ம செல்லக்குட்டி வேறு பார்த்தீங்களா, நைட்டில் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, சும்மா அப்படியே ஜக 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 ஜகன்னு நிற்கிறாங்க. ஈசிஆரில் தான் நிற்கிறேன். ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக வேளாங்கண்ணி போகிற ரோடு, வேளாங்கண்ணி போகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சென்னைக்கு போகிற ரோடு அதுதான். இதில் வந்து நம்ம வந்து இதில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்களே பாருங்கள். நீங்களே இதை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கே தெரியும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து இப்போ ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஈசிஆர் ஈஞ்சம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜிபி ஆப்போசிட்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா விஜயா பார்க். விஜயா பார்க்குன்னா விஜயா திரையரங்கம் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ணி ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். இது இல்லாமல் இந்த ஈசிஆரில் நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் நம்ம உத்தண்டியில் போனோம்னு சொல்லி சொன்னால் பிவிஆர். அதை தாண்டினா அடுத்தது மாயஜால். அது வந்து காணத்தூரில் இருக்குது மாயஜால் பார்த்தீங்களா, ஆப்போசிட்டில் இருக்குல்ல, அதுதான் நம்ம விஜயா பார்க். நீங்கள் இடம் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்களே, நம்ம திருவான்மூர்லேருந்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் ஈஞ்சம்பக்கம் சிக்னல் தாண்டி வந்தோம்னா விஜிபி யூட்டன். விஜிபியில் வந்து பார்த்தீங்கன்னா யூட்டர்ன் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் நம்ம விஜிபியில் யூட்டர்ன் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் விஜயா பார்க்குக்கு வரலாம். விஜிபியில் யூட்டர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம யூட்டர்ன் பண்ணி வந்து லெஃப்ட் சைடில் வந்தாலே உங்களுக்கு விஜயா பார்க் பார்த்தீங்களா, இந்த ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா விஜயா பார்க்கு. இதில் நேராக போனால் உத்தண்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிவிஆர். அது இல்லாமல் இந்த இந்த ரோட்டில் நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் விஜிபி விஜிபி இருக்குது. விஜிபி தாண்டினோடனே சினோ சினோ இருக்குது, பனிமலை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கடலில் இது பண்ணுற வந்து மரைன்கின்ற அதான் மீன். அதையும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒன் ரோல். அதான் ஒன் ரோல் அந்த வீடியோ அதில் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த கிரெயினில் மேலே போகிறது கொள்வது அதையும் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம வண்டியை பாருங்கள். நம்ம வண்டி நீங்கள் நம்ம சேனலில் வந்து நம்ம ஆட்டோ போட்டதில்லை, இப்போ போடுற பாருங்க. நைட்டில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நைட் நைட்டில் அப்படியே ஜக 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 ஜகன்னு இருக்கா, லைட் எல்லாம் போட்டு. எனக்கு வந்து எனக்கு வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பயுமே நான் வந்து வண்டி வச்சுருந்தா நீட்டாக வச்சுருப்பேன். இதெல்லாம் லைட்டு கம்மி, இந்த சைட்ல எல்லாம் லைட் எரியலை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சைட்ல எல்லாம் பார்க்கும்போது அப்படி இருக்கும். தெரியுதா தெரியுதா வரவுல வண்டியை அப்படியே ஜக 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 ஜொலிக்கும் அப்படியே நம்ம வண்டி எப்பயுமே எப்பயுமே எப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம தான் நம்ம வந்து வண்டியை வச்சுருந்தா எப்பயுமே நீட்டாக வச்சுருப்போம். பார்த்தீங்களா, நம்ம வண்டி அப்படியே ஜக ஜக ஜகன்னு இருக்கும். நீங்களும் யாராவது வரணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆரில் வாங்க. ஈசிஆரில் இந்த பக்கத்துலேயே இருக்குது தேட்ரு. சரி ஓகே, பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு உங்களுக்கு இது பண்ணி தெரியும் பார்த்தீங்களா.
ஈசிஆரில் ஈஞ்சம்பக்கம் விஜயா பார்க் போகணும்னு சொல்லிச்சுன்னா ஈஞ்சம்பக்கத்துக்கு வந்துருங்க. அது இல்லாமல் உத்தண்டி பிவிஆர் போகணும்னா அது உத்தண்டி, மாயச்சால் போகணும்னா காணத்தூர். அது இதே ரோட்டில் தான், ஈசிஆரில் இதே ரோட்டில் தான். அது காணத்தூரில் இருக்குது மாயச்சால். மாயச்சால் இப்போ காணத்தூரில். சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஆட்டோ தான், நம்ம தான் எப்பயுமே. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நைட்டில் நம்ம வண்டி பார்த்தாலே சும்மா அப்படி எப்பயுமே பகல்லையும் சரி நம்ம வண்டி வண்டியை வேலைன்ட்டு வந்துட்டாலே நம்ம வந்து பார்க்க மாட்டோம். எப்படி வந்தாலும் வண்டியை ரெடி பண்ணிடுவோம். அதே மாதிரி டிரைவர் ஓட்டுற வண்டியும் சரி, என் வண்டியும் சரி, எல்லாமே நம்ம வந்து வண்டியை நீட்டாக வச்சுருப்பேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், வண்டி அப்படியே ஜக ஜகன்னு எப்பயுமே நீட்டாக தான் வச்சுருப்பேன். அவ்வளோ ஒரு சுத்தமாக உண்மையிலேயே எனக்கு வந்து எப்பயுமே நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ஓட்டுற டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபால்ட்டு சொன்னாலே உடனே அப்பப்போ உடனே ரெடி பண்ணியிருப்பேன். அந்த வீடியோலாம் இதில் போடுவேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி ஓகே உறவுகளே, பார்த்தீங்களா சும்மா அப்படியே நைட்டில் சும்மா ஜக ஜகன்னு இருக்குது. சரி ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் என்னோட வீட்டில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.